மது, உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சா?
மஞ்சு, நாம இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டோம். இனிமே என்ன செய்யறதுன்னு தான் எனக்கு கவலையா இருக்கு.
என்ன செய்யறது? இந்த ஊரை விட்டே போயிடுவோம்.
இந்த சில்லற காசை வச்சுக்கிட்டு நம்மளால எவ்வளவு தூரம் போக முடியும் மஞ்சு? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே நமக்கு வழி இல்லையே.
மது, ரகு கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்போமா? அவர் நிச்சயமா செய்வாரு.
அவங்கிட்டயா அவமானம்?
உனக்கு அவமானமா இருந்தா நீ இங்கே இரு, நான் போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்.
மஞ்சு, அவங்கிட்ட கையேந்திரது எனக்கு பிடிக்கல.
நம்ம ஒண்ணும் பிச்சை கேட்கலையே. மெட்ராஸ் போன உடனே பணத்தை திருப்பி அனுப்பிச்சுட்டா போச்சு.
மஞ்சு, என் பேர்ல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நீ என்ன சொல்ற?
உனக்கு பணம் தானே வேணும்?
எனக்கு இல்ல மது, நமக்கு வேணும். போகணும், அதுக்காக பணம் வேணும்.
அந்த பணத்தை என்னால சம்பாதிக்க முடியும் மஞ்சு.
நிஜமாவா?
நிச்சயமா. நீ மண்டபத்துல இரு, நான் கூலி வேலை செஞ்சாவது அந்த பணத்தை சம்பாதிச்சுட்டு வரேன்.
மது,
தைரியமா இரு மஞ்சு.